வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவை எதுவுமே வந்து பண்ண முடியாது. பாவங்க குஜராத் குஜராத்தை அடித்து நொறுக்கி விட்டுட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து டாப்பில் இருந்த குஜராத்தை இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. சிஎஸ்கேவுக்கும் குஜராத்துக்கும் இடையே நடந்த போட்டியில் செம்மையாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அறுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. ரொம்ப அதை என்ன சொல்கிறது, குஜராத்தை வந்து ஒரு ஃபோர் கூட அடிக்க விடாமல் திணற வச்சு படு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளாக சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தது முக்கியம் கிடையாது, அதை தாண்டி இன்னொரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ரன் ரேட்டில் செமையாக வந்து சிஎஸ்கே வந்து மேலே போயிருக்காங்க. அதுவும் இந்த சீசனில் சிஎஸ்கேல வந்து கான்வேவுக்கு மாற்றம் உள்ள வந்த ரச்சின் ரவீந்திரா மேட்சுக்கு மேட்ச் வந்து பொளந்து கட்டுறாரு. ஸோ அவர் வந்து அவருடைய சிறப்பான அந்த தொடக்கம் வந்து மேட்ச் எங்கேயோ கொண்டு போயிருது. ஒரு டீமில் வந்து ஓப்பனர்ஸ் வந்து சிறப்பாக ஆடி நல்ல ரன் சேர்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா பின்னாடி வரவங்க அதை கொண்டு போயிடுவாங்க. இப்போ இம்பாக்ட் பிளேயர் ரூல்லாம் இருக்கிறதுனால கவலையே கிடையாது. ஒரு பிளேயர் வந்து ஒரு பத்து பால் பதினஞ்சு பால் பிடிச்சா போதும், அதில் நல்லா ரன் அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாருன்னா போதும். ஏழாவது எட்டாவது பேட்ஸ்மேன் வரைக்கும் அடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அதை சூப்பராக வந்து சிஎஸ்கே வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ ரன் ரேட்டில் பார்த்தீங்கன்னா plus one point nine seven நைனில் வந்து இருக்காங்க. ஸோ எந்த ஒரு டீமுமே வந்து ப்ளஸ் ஒன்னை தாண்டி போனதில்லை. ராஜஸ்தான் மட்டும் ப்ளஸ் ஒன்னில் வந்து இருக்காங்க. அவங்க செகண்ட் பிளேஸில் வந்துருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் ரன் ரேட்டை படு பயங்கரமாக சிஎஸ்கே வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. இன்னொரு புறம் குஜராத் வந்து படு பாதாளத்துக்கு போய் minus one point four two ஃபைவ்ல வந்து குஜராத் வந்து இருக்காங்க. இந்த சிஎஸ்கே மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸில் செமையாக இருந்த குஜராத் இப்போ பார்த்தீங்கன்னா படு பாதாளத்துக்கு போய் ஆறாவது இடத்துல வந்து இருக்காங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து யாராலையும் நெருங்க முடியாத ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸில் அப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. நன்றி.